Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவரைக்காயில் ஃபுல்லாக பூ உதிர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லி. எல்லா செடிகள்லையுமே ஃபஸ்ட்டு பூத்த உடனே கொஞ்சம் உதிர்வு இருக்கதாங்க செய்யும். உடனே நம்ம டென்ஷன்லாம் ஆக வேணாம். அடுத்து பூ பூக்கும் பார்த்தீங்களா, முதல்ல உதிர்ந்துச்சு, அடுத்து பூக்கும் பார்த்தீங்களா, அப்போ எல்லாமே காய் பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் பிடிக்கலைன்னா வந்து பசும்பாலை நல்லா காய்ச்சி உர ஊற்றி அதை நல்லா ஒரு 3 நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் பாதிக்கு பாதி தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி இதில் தெளித்து விடுங்க. சூப்பராகவே காய் பிடிச்சி அழகாக வந்துடுவாங்க. வெள்ளை அழகிகள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா. செமையாக காய் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நம்ம வீட்டில் கொடுக்குற மாதிரி. என்ன சமைக்கிறதுன்னு நிறைய சமைச்சு அதை வந்து நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காராமணி 3 விதமாக இருக்குது. மூணையும் போட்டு இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி ஒரு சைடிஷுங்க. அது வந்து எனக்கு வந்து என்னென்னா மோர் குழம்பு வச்சு அந்த சைடிஷை சாப்பிடவும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா அதையே வந்து இன்றைக்கி ஆப்பத்துக்கும் சைடிஷாக வச்சுட்டோங்க. ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. வேறு வழியே இல்லை. நிறைய காய் வரும்போது ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.